எல்லாவற்றிற்குமே முடிவுள்ளது என்பதை உணர்ந்த கிருஷ்ணன் கலியுகமும் முடிவடைந்து சத்தியயுகம் மலரும் என்பதை தீர்க்க தரிசனத்தால் உணர்ந்து சொன்னார். மாயன் காலண்டர் முடிவடைந்த இரண்டாயிரத்து பன்னெண்டிலிருந்து இப்போது சத்தியயுகமே பிறந்து அதன் தொடக்க காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டுள்ளோம். இதுவரை இந்தியாவுக்குள்ளும் வெளியிலும் யூதர்களால் நடத்தப்படும் செய்தி ஊடகங்களால் பொய்ச் செய்திகளையே நம்பிக்கொண்டிருந்த உலகம் இப்போது சமூக வலைதளங்களின் மூலமாக உண்மையை அறியத் தொடங்கியுள்ளது. அதை சாத்தியப்படுத்தி இருப்பது இரண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு பயன்பாட்டுக்கு வந்த பிராட்பேண்ட் எனும் அகண்ட அலைவரிசையே. இது இரண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து சத்தியுகம் பிறந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. மாயன் காலண்டருக்கும் சத்திய யுகத்திற்கும் உள்ள தொடர்பை இப்போது பார்க்கலாம். மாயன்கள் தமிழர்களே என்பதற்கும் மேலாக மாயன்களுக்கும் தமிழருக்கும் வணிக தொடர்பு இருந்து கொண்டிருந்தது. இதை இங்கு காண்பிக்கப்படும் இரண்டு ஆங்கில விடயங்களின் மூலமாக நான் நிறுவியுள்ளேன். எனவே இங்கு நடந்த மகாபாரதம் மாயன்களுக்கும் தெரிந்திருந்தது. கிருஷ்ணனின் கலியுகம் பற்றி அறிந்த மாயன்கள் தங்களின் ஐந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கொண்ட கலியுக காலண்டரை தங்களின் முறைப்படி வடிவமைத்தனர். அதை அவர்கள் வடிவமைத்த காலம் கிமு மூவாயிரத்தி நூறு. அதே காலத்தில்தான், அதாவது கிமு மூவாயிரத்தி நூறில் மகாபாரத போர் நடந்தது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இது இந்த இரண்டு சமூகங்களுக்கு இடையில் இருந்த நெருக்கமான தொடர்பை உறுதி செய்கிறது. அவர்கள் கலியுகத்தை ஐந்தாவது சூரியன் என்றே அழைத்தனர். அதை அவர்கள் கெட்ட காலம் என்றும் கொண்டனர். தற்போதுள்ள காலத்தை அவர்கள் ஆறாவது சூரியன் என்று அழைக்கின்றனர். இதை அவர்கள் பொற்காலம் என்றே வகைப்படுத்துகின்றனர். இது தற்போது நடக்கும் சத்தியுகம் ஒரு பொற்காலமாக மலரும் என்பதை உறுதி செய்கிறது. எனவே தமிழரின் திணை வாழ்க்கையின் ஊடாக நாகரிகமடைந்த தமிழர் வரலாற்றை கிருஷ்ணன் தனது யுக கோட்பாடாக வெளிப்படுத்தினார். தனக்கு பிறகு நிகழக்கூடிய கலியுகத்தின் பண்புகளையும் அதற்கு பிறகு நிகழக்கூடிய சத்தியுகத்தின் பண்புகளையும் தீர்க்க தரிசனமாக சொல்லிச் சென்றுள்ளார். அது அப்படியே நடந்துள்ளது என்பது கிருஷ்ணன் ஒரு அபூர்வ பிறவி என்பதை நிறுவுகிறது.